அன்புள்ளம் கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் sreemaha np சேனலின் அன்பு வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ ஏலவார்குழலி உடனுறை ஏகாம்பரநாதர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஏன் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வருகிற எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்கு முன்னே ஏற்கனவே நம்ம ஒரு சில வீடியோலாம் போட்டிருப்போம். கோயிலெல்லாம் சரி செய்துட்டு வராங்க, பெயிண்டிங் எல்லாம் நடந்துட்டுருக்கு. இப்போது ஏறக்குறைய முடியிற தருவாய். நேற்று நம்ம வந்திருந்தோம், தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போது இன்றைக்கி ஒரு சில விஷயம்லாம் நடந்துகிட்ருக்கு, அதெல்லாமும் பார்க்கலாம். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டு வெளியே வந்து இந்த யாகசாலைக்கு போகலாம். திரும்பவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு இன்றைக்கி பார்க்கலாம். வெளியே வந்தாச்சு, இப்போது யாகசாலைக்கு போயின்னு இருக்கோம். இதுதான் அரச மரம். இங்கே பாருங்கள், பொம்மைகள்லாம் செய்கிறாங்க. அதாவது யானை, புலி, அதுக்கப்புறம் நந்தி, இதெல்லாம் செய்கிறாங்க. இந்த ரவுண்ட்லாம் அங்கே யாகசாலையில் வைக்கிறதுக்கு தான். அதில் ஒவ்வொரு கார்னருக்கும் ஒவ்வொரு பொம்மையை வைப்பாங்க. இதெல்லாம் பாருங்கள், நேற்றுக்கு இன்னைக்கு விஷயம் மாறி இருக்குது. என்னடா இது, இவன் டெய்லி இதே வேலையாக இருக்கானேன்னு பார்க்குறீங்களா? சரி, பார்க்கணும்ல, நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. எல்லாரும் வந்து பார்க்க முடியாது. அதனால் நான் எடுத்து போடுறேன், நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் அங்கே அந்த டிசைன்லாம் அது மேலே செய்து வச்சுருக்காங்கல்ல, அதே மாதிரி இதெல்லாம் பேனர் ஒட்டி வச்சுருக்காங்க. எல்லாமே பேப்பர் தான் இது. நானும் என்னவோன்னு பார்த்தேன், பேப்பர் தான் அழகாக கலர் ஷீட்டில் ஒட்டுறாங்க. அது செஞ்சுட்டு இருக்கார் பார் உட்காந்துன்னு. அவர் டிசைன்லாம் அவர் தான் கட் பண்ணுறாரு. கட் பண்ணி மெ கோந்து வச்சு ஒட்டுறாங்க. அதுதான் பார்த்தேன் நானும். ஒட்டி அங்கே காய வச்சுட்டாங்க. அதெல்லாம் ஒவ்வொருத்தராக எடுத்துகிட்டு வந்துன்னே இருக்காங்க. இதை உள்ளே வச்சு கட்டுவாங்க. அதை நாளைக்கு நம்ம பார்க்கலாம் என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு. இப்போது நம்ம நேற்று கோபுரம் பார்த்தோம்ல, அதில் கலசம் ஏற்றிட்டு இருந்தாங்கல்ல, அது பார்க்கலாம். ஏறக்குறைய முடிகிற தருவாய். அங்கே பாருங்கள், ஒரு கலசம் முழுசாக முடிஞ்சு போச்சு, மற்றதெல்லாம் குறையா இருக்குது. ஏற்றின்னு இருக்காங்க இப்போ எல்லாத்தையும் கீழேந்து கயிறு வச்சு ஏற்றுறாங்க. நேற்று நம்ம அதை காமிக்கல, இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு மண் சிமெண்ட்லாம் கூட ஏற்றுறாங்க. இது என்னடான்னு பார்க்குறீங்களா? நம்ம கோயில் முழுக்க தரை போட்டுடுறாங்க. அதாவது கல் கருங்கல் பொதிச்சு அழகாக தரை போட்டுறாங்க. அங்கே தான் தங்கரதம் நிறுத்துறதுக்கு அந்த ரூம் கட்டியிருக்காங்க. இப்போ பாருங்கள், மேலே ஏற்றின்னு இருக்காங்க. இப்போ ஏற்றுறத நான் காமிக்கிறேன். கயிறு வச்சு ஏற்றுவாங்க. அதை பாருங்கள், இந்த மாதிரி தான் அழகாக நாலஞ்சு பேர் மேலே ஒரு நாலு பேர் இழுக்கிறாங்க, கீழே ஒரு நாலு பேர் கயிறு விட்டு இழுக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்தது தான், இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். இதை நம்ம பார்த்துட்டு அப்படியே நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு கிளம்பலாம். நாளைக்கு மீண்டும் வருவோம். ஆனால் நீங்கள் அவசியம் எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கக்கிழமை அவசியம் கும்பாபிஷேகத்துக்கு வந்துடணும். வணக்கம்.
வந்து.